இவருக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை முடி இருக்குது. நம்ம அப்ளை பண்ணி லைவ் ரிசல்ட் உங்களுக்கு காட்ட போகிறோம். இவருக்கு அங்கங்கே வெள்ளை முடி இருந்துச்சு, எல்லாமே பிளாக் ஆயிருக்கு பாருங்க. இதான் நம்ம ஆயிலோட லைவ் ரிசல்ட்.
இந்த ஆயிலோட ரிசல்ட் வந்து அபரிவிதமா இருக்கு. லைவா ப்ரோவோட தலையில நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணியே காமிச்சிருந்திருப்போம். இந்த ஆயிலை இவர் அப்ளை பண்ண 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 அவருடைய ஒயிட் ஹேர் எல்லாமே பிளாக் ஹேரா மாறி இருக்கு.
சைடு எஃபெக்ட்டுங்கிறதுல இதில் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
பூச்சி வெட்டு, புழு வெட்டு அந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிரும். நீங்கள் கோகனட் ஆயில் யூஸ் பண்ணால் சேம் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஸோ சின்ன பசங்கன்னு இல்லைங்க, பெரியவங்க வரைக்கும் கம்ப்ளீட்டா எல்லாத்துக்குமே இந்த ஆயில் இன்னைக்கு கண்டிப்பா அத்தியாவசியங்க. Hello guys, welcome back to our channel V S Ultimate. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரியில இருக்கிற Ela organics தாங்க வந்திருக்கோம். ஸோ இந்த இடம் வந்து கொஞ்ச நாள்ல ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வெள்ளை முடியை கருப்பாக்குறதுக்காக இவங்க ஒரு ஆயில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆயிலை யூஸ் பண்ண பண்ண ரிசல்ட் தெரியுதுங்க. பொதுவாக ஒரு ஆயில் எடுத்துக்கிட்டோம்னா பத்து நாள்ல ரிசல்ட், முப்பது நாள்ல ரிசல்ட், மூணு மாசத்துல ரிசல்ட்னு சொல்லுவாங்க. இந்த ஆயிலை நீங்க அப்ளை பண்ண பண்ண ரிசல்ட் தெரியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை பத்தின டீடைல், கம்ப்ளீட் டீடைல் கேட்கறதுக்காக தான் நம்ம இன்னைக்கு கொடிவேரிக்கு வந்திருக்கோம். ஸோ பிரதர், இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நன்றிங்க.
ஸோ Ela organics நீங்க யாருங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க.
ஆமாங்க, என் பேர் நவீனுங்க. இது வந்து ஈரோடு மாவட்டம், நம்ம கொடிவேரியில் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க.
சூப்பர் பிரதர். ஓகே, நம்ம ஆயில் என்ன பர்பஸுக்காக உருவாக்கப்பட்டது?
நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா ஒயிட் ஹேரை வந்து பிளாக் ஆகிறதுக்காக நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சூப்பர் பிரதர், இதோட ரிசல்ட்டுங்கிறது எப்படி இருக்கும்? நீங்க சொன்னப்போ என்னால் நம்பவே முடியல.
ம் அது ரிசல்ட்டுங்கிறத நீங்கள் யூஸ் பண்ண பண்ண அப்போதைக்கு அப்போ உங்களுக்கே கண்ணு முன்னாடி தெரியும் ரிசல்ட்டுங்கிறது.
ஸோ அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ இந்த ஆயிலில் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதில் நம்மளுக்கு சைடு எஃபெக்ட்ஸுங்கிறது வர வாய்ப்பு இருக்கா?
சைடு எஃபெக்ட்டுங்கிறதுல இதில் எதுவுமே இருக்காதுங்க. நம்ம எல்லாமே ஆர்கானிக்காக தான் பண்ணியிருக்கோம்.
Okay okay
அதனால் சைடு எஃபெக்ட் வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது.
okay
மற்றபடி அந்த பூச்சி வெட்டு, புழு வெட்டு அந்த மாதிரி எது இருந்தாலுமே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து க்யூர் ஆயிரும் இதுலேயே.
ஒன் பர்சன்ட் கூட நம்மளுடைய ஆயிலில் கெமிக்கலுங்கிறதே கிடையாது.
ஆமாங்க, நீங்கள் கோகனட் ஆயில் யூஸ் பண்ணால் சேம் எப்படி இருக்கோ சேம் அதே மாதிரி தான் இருக்கும்.
ஓகே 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 தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறவங்க எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது?
சைடு எஃபெக்ட்டுங்கிறது எதுவும் கிடையாதுங்க. ம் கொரியர் மூலியமாக வாங்கிக்கலாங்க.
சூப்பர் பிரதர், இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இந்த ஆயில் எப்படி வேலை செய்யுது, நீங்கள் வேறு அப்ளை பண்ண பண்ண ரிசல்ட்னு சொல்லியிருக்கீங்க, அது எல்லாமே இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே லைவாக காமிச்சிடலாமா?
ஆமாங்க, பார்த்துடலாங்க பார்த்துடலாம்.
ஆ சரி வாங்க ப்ரோ, போகலாம் வீடியோக்குள்ளே.
ஓகே வாங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா அங்கங்கே வெள்ளை முடி இருக்குது. நம்ம அப்ளை பண்ணி லைவ் ரிசல்ட் உங்களுக்கு காட்ட போகிறோம். இது பார்த்தீங்கன்னா வாரத்தில் மூணு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னால் தலையில் அப்ளை பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் மசாஜ் பண்ணிட்டு மார்னிங் எழுந்துச்சு ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ரிசல்ட் அப்போதைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மூணுலேருந்து நாலு பாட்டில் வரைக்கும் யூஸ் பண்ணிங்கனாலே போதுங்க. இப்போ இவருக்கு அங்கங்கே வெள்ளை முடி இருந்துச்சு, எல்லாமே பிளாக் ஆயிருக்கு பாருங்க. இதான் நம்ம ஆயிலோட லைவ் ரிசல்ட்.
ஸோ பிரதர் வந்து பார்த்தீங்கன்னா Ela organics கொடிவேரியிலேருந்து இந்த ஒரு சூப்பரான ஆயிலை கொண்டு வந்து அதை பற்றின டோட்டல் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ பிரதர், இந்த ஆயிலோட ரிசல்ட் வந்து அபரிவிதமாக இருக்கு. ஸோ ஒரு ஆயில் எடுத்துக்கிட்டோம்னா பத்து நாளில் ரிசல்ட் இருக்கும், இருபது நாளில் ரிசல்ட் இருக்குங்கிறத போய் இந்த ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண அப்போ அந்த டயத்துலேயே நீங்கள் பார்க்கலாங்கிறது தான் இதோட ஹைலைட்டு.
ஆமாம்,
ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைவாக ப்ரோவோட தலையில நம்ம ஹேர்ல அப்ளை பண்ணியே காமிச்சிருந்திருப்போம். இந்த ஆயிலை இவர் அப்ளை பண்ண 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 அவருடைய ஒயிட் ஹேர் எல்லாமே பிளாக் ஹேராக மாறி இருக்கு. ஸோ சின்ன வயசுலேயே நீங்கள் ஒயிட் ஹேரோட வெளியில போனா எப்படி இருக்கும், அதே வயசுல பிளாக் ஹேரோட வெளியே போனா எப்படி இருக்குங்கிற கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டை இந்த வீடியோல நீங்க ஸ்கிப் பண்ணாம இருந்தீங்கன்னா பார்த்துருந்துருப்பீங்க. ஸோ சின்ன பசங்கன்னு இல்லைங்க, பெரியவங்க வரைக்கும் கம்ப்ளீட்டா எல்லாத்துக்குமே இந்த ஆயில் இன்னைக்கு கண்டிப்பா அத்தியாவசியங்க. ஸோ இதை எப்படி நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போதே கீழே ஸ்க்ரோலிங்ல நம்பர் ரன் ஆகிட்டு இருக்கும். ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணா போதுங்க, உங்க வீடு தேடி இந்த Ela organic So வீடு தேடி வரதுக்கு ரெடியாக இருக்குது.
Black gold oil.
ஜஸ்ட் ஒரு கால் மட்டும் பண்ணுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். உங்க மூலமா இந்த ஒரு ஆயிலை பற்றி தெரிஞ்சுக்கிட்டதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நன்றிங்க.
ஸோ இது மாதிரியான நிறைய விஷயங்கள் மக்களுக்காக கொண்டு வாங்க.
ஓகே ஓகேங்க,
ஸோ ரொம்ப நன்றி பிரதர்.
கண்டிப்பாக. ஓகே, நன்றி.
ஓகே ஓகே கைஸ், இது மாதிரியான வீடியோஸ் நீங்க ரெகுலராக பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye.